என்னங்க அஞ்சு கப் ஒன் மணி இன்னும் सेलिब्रेट பண்ணிட்டு இருக்கீங்க ஐயோ எத்தனை நாள் முடிஞ்சிருக்கு முடிஞ்சு மூணு நாள் ஆக ஐயோ நாங்க அடுத்த ஐபிஎல் வர வரைக்கும் सेलिब्रेट பண்ணுவோமே என்னது அடுத்த அடுத்த ஐபிஎல் அடுத்த அடுத்த வருஷம் பா போங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க நான் ஆல்ரெடி அஞ்சு கப் ஒன் மணி அதெல்லாம் அஞ்சு போ <laughs> <laughs> எனக்கு என்ன இன் எக்ஸ் இறங்கலங்க அடடே வாப்பா சோனியா என்ன நல்லா இருக்கியா ஏய் நல்லா இல்லனா என்ன பண்ணப் போற நீ என்னப்பா தப்பா பேசிட்டேன் ஏய் நீ தப்பா தான் பேசே விடுப்பா தெரியாம கேட்டுட்டேன் ஏய் தெரிஞ்சே பேசுற நீ ஏன்ப்பா இதுக்கு போய் இப்படி கோவப் நீ என்ன கோவப் நீ என்ன கோவப் படு என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி நீ என்ன சண்டைக்கு வாடா நீ என்ன சண்டைக்கு வா பாய் சிங்கி ஐயா தா ஐயா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட் சிக்கிரோ கொஞ்சம் ஓவராத்தான் போவோம் என்ன பண்ணிருவானுங்க மூடிக்கிட்டு போத்துக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம் மறக்காமல்ர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ